Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். ஏசாயா அறுபத்தி ஓராம் அதிகாரம் ஏழாம் வசனம், வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும். நம்ம வாழ்க்கையில பல விஷயங்களை பல காரியங்கள் நம்ம வெக்கமாக இருக்கும். நம்முடைய அறிவு குறையும் போது, திறமை குறையும் போது, நம்முடைய தவறுனாலே, நம்முடைய அறியாமையினாலே பிறர் வெட்கப்படுத்தக்கூடிய நிலைக்கு நம் வாழ்க்கை தள்ளப்படும். அதை தான் பரிசுத்த வேதம் சொல்கிறது, உங்களுடைய வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலனை நான் தருவேன். அப்போ ஆல்டர்னேட் பண்றேன்றார், உன்னுடைய வெக்கத்தை மாற்றுகிறேன்றார். அதுக்கு பரிசுத்த வேதத்திலே பல பலவிதமான காரியங்கள் செய்தார்கள். பாருங்க, இந்த பைபிள்ல ஆதியாகமம் இருபத்தி ஒன்பது முப்பது நீ படிக்கும் போது லேயாள் அற்பமாக எண்ணப்பட்டாள். யாரால் அற்பமாக எண்ணப்பட்டாள்? சொந்த குடும்பத்திலே, தக தகப்பனாலே, அக்கா இல்லை தங்கையாலே, கணவராலே அற்பமாக எண்ணப்படுகிறார். இப்போ அவள் ஒண்டிக் கொள்ளவோ தன் கஷ்டத்தை சொல்லவோ யாரும் இல்லை, வெக்கம். ஏன்னா நம்முடைய உடல் அப்படி இருக்கு, நம்ம சூழ்நிலை அப்படி இருக்கு. நிறைய சகோதரிமார்கள், சகோதரன் ஒல்லியா இருக்க, இந்த மாதிரி எனக்கு பிரச்சனை இருக்கு, உடம்புல பிரச்சனை இருக்கு, நான் கருப்பா இருக்கேன், அவங்க அவங்களே தாழ்வாக எண்ணுவது உண்டு. உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி சொல்றேன் பாருங்க. இந்த லேயாள் அற்பமாக எண்ணப்பட்டது உண்மைதான். அதனால்தான் அவள் தேவனை சார்ந்தவளாக இருந்தாள். நீங்க தேவனை சார்ந்து வாழ்ந்து பாருங்க, உங்க வெக்கமே உங்களுக்கு மகிமையாக மாறும். லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டதை கர்த்தர் கண்டார்னு போட்டிருக்குங்க. அவள் அற்புதமான பிள்ளைகளை பெற்றெடுத்தாள், ஆண்டவர் அவளை உயர்த்தி வைத்தால். ஒவ்வொரு முறையும் கர்த்தரை நான் கனம் பண்ணுகிறேன், கர்த்தரை உயர்த்துகிறேன், கர்த்தரை துதிக்கிறேன் என்று சொல்லி தன் பிள்ளைகளுக்கு பேர் வைத்தாள். இன்னைக்கு லேயாளுடைய வரலாறு பெருசா இல்லாவிட்டாலும் அவர் பெற்றெடுத்த பிள்ளைகள் வம்சங்களுக்கு, ஜாதிகளுக்கு அவர்கள் ஆசீர்வாதமாக இருந்தார்கள். வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான பலனை தரும் தேவன் வல்லவர். இரண்டாவது, நம்ம வாழ்க்கையில எப்போல்லாம் கீழ்ப்படுகிறோமோ, சார்ந்து வாழும் அதில் கீழ்ப்படியணும். நீங்க ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் நீங்க பதினொன்னு பதினேழு படிக்கும் போது அங்க நாகமான் என்ற ஒரு குஷ்டரோகி அவன் வாழ்வில பாத்தீங்கன்னா வெக்கம், ஒரு லெப்பரசி, குஷ்டரோகத்தினால கஷ்டப்பட்டான், வெக்கத்தினால் நிறைந்தவனாக இருந்தான். இப்போ அவனுக்கு ஒரு சின்ன செய்தி வருது, யோர்தான்ல போய் ஏழு தரம் முழுகு. அவன் ஏழு தரம் முழுவதும் சில சங்கடப்பட்டான். நிறைய பேர் வாழ்க்கையில இறைவனுடைய சித்தத்துக்கு திட்டத்துக்கு கீழ்ப்படிய சங்கடப்படுறாங்க. அந்த அற்புதத்தை பார்க்க முடியவில்லை. நீங்க அற்புதத்தை பார்க்க வேண்டும் என்றால், அதிசயத்தை பார்க்க வேண்டும் என்றால் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும். சரி, ஃபைனல் என்ன பண்ணா, வேற வழி இல்லை, எங்க ஊர்ல சுத்தமான நதி இல்லையோ என்று குறை பேசினவன், அந்த ஊழியக்காரர் வந்து தொட்டு சுகமாக்க வேண்டும் என்று எதிர்பார்த்தவன் தேவ சித்தத்துக்கு அவன் கீழ்ப்படிந்தான். பாருங்க, அவன் மாம்சம் மாறி எப்படி போயிருப்பான்? அவமானத்தோடு கூனி குறுகி வெக்கத்தோடு வந்தவன் அந்த வீட்டுக்கு போகும்போது மகிழ்ச்சியோடு கடந்து போகிறான். உங்க வாழ்க்கை மகிழ்ச்சியும் வெற்றியுமாய் மாற வேண்டும் என்றால் தேவனுடைய சித்தத்திற்கு நீங்கள் பரிபூர்ணமாக கீழ்ப்படிய வேண்டியது அது அவசியமாக இருக்கிறது. இன்னும் கூட நம்ம சொல்லிக்கொண்டே பார்த்தா, பவுலும் சீலாவும் சிறையில் இருந்தாங்க. அவங்க காயப்பட்டாங்க, அவமானப்பட்டாங்க. ஊழியத்தில் அதெல்லாம் சகஜம்தான். நம்ம வாழ்க்கையில சிறை, கடன் என்ற சிறை, வியாதி என்ற சிறை, பாவம் என்ற சிறை, அந்த நம்பிக்கையுள்ள சிறையே அரணுக்கு திரும்ப வந்து அப்ப அரணாக தேவனிடத்திலே திரும்பணும். அது என்ன செஞ்சாங்க அவங்க? ராத்திரியிலே அவர்கள் தேவனை நம்பினார்கள், விசுவாசித்தார்கள், துதித்தார்கள், ஆராதித்தார்கள். அவங்க வாழ்க்கை அந்த வெட்கம் மாறினது. யார் அவனை அடித்து உதைத்து காயப்படுத்தினானோ அவனே சொல்லுகிறான், ஆண்டவன் மாறே என்று சொல்லி அந்த வெட்கத்திற்கு பதிலாய் கர்த்தர் இரட்டத்தனையான பலனை தந்தார். மக்களே, எங்க வாழ்க்கையில இரட்டத்தனையான பலனை பெற வேண்டும் என்றால் தேவனுடைய அந்த ஆவியானவர், அந்த விசுவாசத்தின் ஆவி நமக்குள்ளே இருக்க வேண்டும். நீங்க இதே அப்போஸ்தலர் லூக்கா ஐந்தாம் அதிகாரத்திலே படிக்கும் போது ஆண்டவர் பேதுரு காலி படகா இருக்கும்போது ஆழத்தில் கொண்டு போய் வலையை போடுகின்றார். அப்போ அவன் அறிவும் திறமையுள்ளதான், அவன் மீனவன் தான். இந்த நேரத்துக்கு மீன் கிடைக்குமானா நமக்கு தெரியல. ஆனா அவன் சொன்ன ஆகிலும் கூட வார்த்தைப்படி. அப்ப தேவ சித்தத்துக்கு நீங்க ஒப்பு கொடுக்கணுங்க. உங்களை கொண்டு கர்த்தர் அற்புதம் செய்வார். சின்ன சின்ன விஷயம் கீழ்ப்படுதலோடு ஒரு சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, இது சித்தமா? சரி ஆண்டவர், நீங்க என்ன சொன்னீங்களா, ஏதோ செய்வீங்க. இங்க நிறைய தேவ சித்தத்துக்கு எதிர்த்து போராடுறதுனால தான் வாழ்க்கையில மாற்றம் இல்லை. வசனம் சொல்றது, படகு அமிழும்படியாக அங்கே மீன்களை அவன் அள்ளி கொண்டான். அப்போது ஐயோ நான் பாவியான மனுஷனை விட்டு போன்னு சொல்லும் போது அவனுக்கு ஒரு நல்ல செய்தி, உன்னை கீழ்ப்படிகிற உன் சித்து என் சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்த நான் உன்னை மனுஷனை பிடிக்கிறவனாய் மாற்றுவேன். அவன் வெக்க மாதிரி ஒரு சாதாரண ஃபிஷர்மேனை இஸ்ரவேலுடைய எருசலேம் சபைக்கு அவன் தலைவனாக கர்த்தர் மாற்றினான். உங்க வாழ்க்கை இரட்டத்தனையான பலன் வரணுமா? சின்ன சின்ன விஷயங்களுக்கு தேவனுக்கு கீழ்ப்படிங்க, அவருக்கு ஒப்பு கொடுங்க, ஆண்டவரே விசுவாசிங்க, கீழ்ப்படிங்க பாருங்க, கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அதை விட மேலாய் காரியம் மாறுதலாய் முடிய வேண்டும். நீங்கள் ஜெபத்திலே திருந்துருங்க. ஆமென். மொர்தெகாய், ஆமென், அவன் மரிக்க வேண்டிய இடத்துல ஆமான் மரிக்க மரிக்கப்பட்டான். காரணம், அவர்கள் செய்த ஊக்கமான ஜெபம். ஊக்கமான ஜெபம் நம்முடைய வெட்கத்தை மாற்றக்கூடியதாக இருக்கிறது. இந்த வார்த்தைப்படி தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும்.